அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடத்துல மார்கழி மாதம் எந்த தேதியில ஆரம்பமாகி எந்த தேதியில நிறைவடையுது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே மார்கழி மாதத்துல ஹனுமன் ஜெயந்தி, திருவாதிரை, பாவை நோன்பு, வைகுண்ட ஏகாதசின்னு சிறப்பு நிகழ்வுகள் நடந்த வண்ணமே இருக்கும். அது மட்டுமல்லாம திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு நம்மளுடைய காதுகளில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது மார்கழி மாதம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமையன்று மார்கழி மாதம் முதல் தேதி பிறக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று மார்கழி மாதம் நிறைவடைகிறது. இந்த வருட மார்கழி மாதத்தில் மொத்தம் இருபத்து ஒன்பது நாட்கள் உள்ளது. இந்த மார்கழி மாதத்தை நாம் பயன்படுத்தி அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நமது ஆரோக்கியத்தை காத்துக்கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.